அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம்.
பேசலாம்.
ஆ நமக்கான அங்கீகாரமும் உரிமையும் ம- மறுக்கப்படும் போது நம்ம அதுக்காக போராடுறதா, நம்ம அ நம்மளோட வாதங்களை முன்வைக்கிறதா, இல்ல பேராற்றல் நமக்கு இது தேவையில்லைன்னு நமக்கு சொல்ல வருது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, இல்ல நம்ம பேராற்றல் நம்மள வழிநடத்தும் அப்படின்னு அமைதியா நம்மள நம்ம அமைதியா இருக்கிறதா, அது எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு சார்.
அங்கீகாரமும் உரிமையும் விட்டுருங்க. நாம நம்ம வேலையை சரியா பார்க்கலாம்.
ஓகே சார்.
நம்ம வேலையை மட்டும் சரியா பார்க்கலாம்.
ம்.
மத்தது நமக்கு தேடி வரும். அதை ரொம்ப கேர் பண்ண வேண்டாம். அதான் நல்லதும் கூட நம்ம மனசுக்கு.
ம்.
ஸோ பேராற்றல்கிட்ட விட்டுட்டு நீங்க அடுத்த வேலையை பாருங்க. ஏன்னா இது ரெண்டும் நாம தேடி வாங்கினா நல்லா இருக்காது.
ம். நம்ம கடமையை செஞ்சுட்டு போய் பலனை எதிர்பார்க்காம.
நம்ம வேலையை நம்ம சிறப்பா செ- ஆஹ் நம்ம சிறப்பா செஞ்சுட்டு நாம எதிர்பார்த்த என்ன செயல் செஞ்சோமோ அதுக்குரிய விஷயம் நடந்துருச்சா அப்படிங்கறது நம்ம பார்க்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா அது சரியா நடந்தா அது ஓகே, நம்ம நல்லா பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
சப்போஸ் அது சரியா நடக்கலைன்னா அதுல இருந்து லேர்ன் பண்றதுக்கு என்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஆனா இதை செஞ்சதுக்காக, இது நல்லா நடந்ததுக்காக நம்மளோட பர்சனல் அந்த அங்கீகாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது தப்பு இல்லை.
சரி. ம். ம்.
பட் ஓவர் அட்டாச்மெண்ட் அதுல வேண்டாம். அது ரொம்ப காயப்படுத்தும்.
ம்.
அதனால நம்ம வேலையை நம்ம, ஏன்னா நம்ம நம்மளை வேல்யூ பண்றதுதான் முக்கியம், மத்தவங்க இல்லை.
ஓகே.
ஸோ நீங்க உங்களை வேல்யூ பண்ணும்போது இது தேவையும் படாது. இது ரொம்ப காயப்படுத்தும்.
ம்.
தயவு செய்து வெளியில வந்து.
சரிங்க சார். Thank you. அப்புறம் இன்னொரு கொஸ்டின் சார்.
நல்லது.
அந்த சோஷியல் மீடியா குறைக்கணும், டைம் குறைக்கணும்னு பார்க்குறேன். பட் வந்து எனக்கு முடியல சார். அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுக்கு ஏதாவது வழி இருக்கா சார்?
இன்னும் கொஞ்சம் கான்சியஸா பாருங்க. ஃபோர்ஸ் பண்ணி இக்னோர் பண்ணி பண்ணாம என்ன பண்றீங்க, என்ன பாக்குறீங்க, அதை ஏன் பாக்குறீங்கன்னு இன்னும் கொஞ்சம் கான்சியஸா அதை பாருங்க.
ஆ. ம். ஆ.
தானா குறைஞ்சும்.
Okay sir. Thank you.
நல்லது.
Thank you.
பேசலாம்.
சார், நம்ம அன்னைக்கு அந்த கிளாஸ்ல ப்ரேயர் பண்ணும்போது பிர பிரவீன் கிட்ட கேளுங்க, கேட்டுட்டு அப்படியே விட்டுருங்க, அது தானே நடக்கும்னு சொன்னீங்க சார். அது நான் கே ஒரு சில விஷயங்கள் கேட்டேன், அதை அப்படியே ஓகே அப்படியே விட்டுட்டேன். பட் நான் தினமும் பேராற்றல்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அன்னன்ன விஷயங்களை நம்ம சொல்றோம். அப்புறம் நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்னன்னா அடுத்த விஷயம் நடக்க போகுது, இதுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்குறேன். அது சரியா சார்?
அடுத்தடுத்து சின்ன சின்ன பகுதிகள கேட்கிறீங்கன்னா, ஓகே. அது பரவால்ல. அத பத்தி கவலைப்பட வேண்டாம்.
ம். சரிங்க.
அதே மாதிரி ஃப்ளோல அது ஒரு சில விஷயங்கள் வருதுனாலும் பரவால்ல. மனசார கேளுங்க.
Okay sir.
ஆனா அவசியம் டெய்லி கேட்கணும் அந்த மாரி தன்ம மட்டும் வேண்டாம்.
ஆ.
நல்லது. பேசலாம்.
சார், எங்க வீட்ல வந்து அவர் கொஞ்சம் சீட்டு அடைச்சு கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சுங்க சார்.
ஓகே.
அதுல வந்து ஒவ்வொரு டைம் வந்து வீட்ல நான் சண்ட போடுற மாரி சூழ்நிலை நானும் குறைச்சு பார்க்குறேன், என்னால முடியல. அந்த டைம்ல நான் ரொம்ப கோவப்பட்டுறேன்.
ம். ஓகே.
அத என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. அது என்ன பண்றது? எப்படி என்ன பண்ணா கம்மியாகும் சார் அது?
என்ன கோவம்? எதுனால கோவம்?
எதனால கோவம்னா, என் குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு வயசாயிடுச்சு.
ம்.
அது பிள்ளைங்களுக்கு மேரேஜ் எல்லாம் பண்ணணும். சரி என்ன பண்றது?
ம்.
அந்த ஒரு கவலைகள் என் மனசுல இருந்துட்டே இருக்கிறதுனால என்ன பண்றதுன்னு தெரியல.
ம், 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 ம். தெரியலங்கிறது வேற, கோவப்படுறதுங்கிறது வேற. யார் மேல கோவம்? உங்க மேலயா? உங்க கூட இருக்கிறவங்க மேலயா?
அ என் ஹஸ்பண்ட் மேல தான் கோவம் வருது. இந்த மாரி ஒரு சீட் நடத்திட்டாரே, நம்ம சொல்லியும் கேட்கலையே! நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்குது? அப்படின்ற ஒரு கோவம் இருந்துட்டு இருக்குது.
நியாயமானது தான். ஆனா இது எவ்வளவு நாளைக்கு சுமந்துகிட்டே இருக்க போறோம்?
அதுதான் ஸ் தெரியலையே எனக்கு. நான் என்ன பண்ணணும்? நானும் மெடிடேஷன் பண்ணி பார்க்குறேன். அவர்ட்டயும் சொல்லி பார்க்குறேன். அவரும் சொல்றாரு, "க- பண்ணிக்கலாம். ஏதோ ஒண்ணுப்பா பென்ஷன் பணம்லாம் வரும். நான் பண்றேன். பண்ணி முடிச்சிடலாம். கவலைப்படாத" அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் என்னால அதுலருந்து இருக்கேன். நான் வெ- கவலையெல்லாம் இல்ல இல்லாமயே இருப்பேன். அவர் வந்து ஏதாவது ஒரு டாபிக் ஆரம்பிக்கும்போது மட்டும் எனக்கு கோவம் வந்துருது. அ ரொம்ப கோவத்துக்கு போயிடுறேன் நானு.
நீங்க இன்னும் அந்த அவர மன்னிக்கலைங்கிறது தான் உண்ம. அவர நீங்க மன்னிச்சா தான் இதெல்லாம் சரியாகும். மத்தபடி நீங்க மெடிடேஷனோ, எது பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. முடிஞ்சது முடிஞ்சிருச்சு.
ஓகே, ஓகே.
அடுத்து என்ன பண்ணலாம்? என்ன இருந்தாலும் நம்ம அன்புக்குரியவங்க.
ஆ, ஆமா.
ஸோ இந்த விஷயத்த வச்சு நம்மளையும் காயப்படுத்தி, அவங்களையும் காயப்படுத்தி, விஷயங்களையும் நடக்க விடாம பண்ணது இப்ப உங்களோட இந்த வெறுப்பு.
ஆ.
அப்ப என்ன பண்ணலாம்? முடிஞ்சிருச்சு.
ஆ.
அவங்களும் ஏன்னா நாம தானே கூட நிக்கணும்.
ஆமா.
சோ மன்னிச்சிடலாம் இல்லையா?
நான் அப்படிதான் சார் நெனைக்கிறேன். நெறைய உங்க வீடியோலாம் கேட்டுட்டு அத பண்ணும்போது, சரி பண்ணிரணும். எதையாவது ஒண்ணு நம்ம நகைய கூட வித்து குடுத்துடலாம். அப்படின்லாம் எல்லாமே எனக்கு எண்ணம் தோணுது செய்றேன். என் அதுவும் செய்றேன் நானு. அதுவும் கூட நான் இடையில இடையில பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அது அது வேற. ஆனா உள்ளுக்குள்ள பாருங்க. உங்கள பாருங்க. இந்த கோபம் என்ன இருக்குன்னா, என்னால மன்னிக்க முடியல.
ஆ.
அப்போ நம்ம அகங்காரம் என்ன பண்ணுது? நம்ம சொல்லி அவங்க கேட்டிருந்தா இப்ப இதெல்லாம் தேவையில்லல்ல அப்படின்னு, இப்ப இருக்கிற சூழ்நிலையும், அப்ப இருக்கிற சூழ்நிலையும் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஆ, ஆ.
அப்போ நாம தான் என்ன பண்ணணும்?
ஆமா.
இனிமேல் இத கம்பேர் பண்ண வேண்டாம்.
ஆ.
முடிஞ்சிருச்சு. அடுத்து இனிமே என்ன ஒரு இதுவரைக்கும் தப்பு யாருக்கு நடக்காது? இப்ப இதே இது நாம பண்ணியிருந்தா?
ஆ.
ஆ.
நமக்குள்ளவங்க நம்மள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலையேங்கிற கவல நமக்கு வரும்ல.
ஆமா, ஆமா.
அப்போ இத நாம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு, முடிஞ்சு போச்சு.
ம்.
என்ன பண்ணலாம்?
ம்.
இன்னமும் இத பழசையே உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்கிறது சரியான்றது நீங்க தான் உங்களுக்கு கேள்வி கேட் கேட்டா தான் இதுலருந்து வெளியில வர முடியும்.
ம். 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 ம்.
இந்த கோவமும் போகும், நல்லதும் நடக்கும்.
Okay sir, okay sir. ரொம்ப நன்றிங்க சார்.
நல்லது.
ஆ.
பேசலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரபஞ்சம் வந்து நமக்கு கனெக்ட் ஆகுன்றதுக்கு நமக்கு ஏதாவது அறிகுறிகள் கிடைக்குமா சார்?
அறிகுறின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட்டு கிடைக்கக்கூடியது மன அமைதி தான். பயம் இருக்காது. நிறைய எதிர்பார்ப்பு இருக்காது.
Okay sir.
நாளைய பத்தின சிந்தனை ரொம்பவே எழுபது, எண்பது சதவீதம் குறைஞ்சிரும். நீங்க அத நம்ப தொடங்கிட்டீங்க, கனெக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா. அடுத்த விஷயம் ஆமா.
அது நல்லா பே
அடுத்த விஷயம்னா, நீங்க என்ன செஞ்சாலும், என்ன சொன்னாலும், உடனடியா உங்களுக்கு அதோட ஞாபகம் வரும். அதோட உணர்வு வந்து உங்களால உங்களுக்குள்ளேயே நீங்க உணர்றதுக்கான தன்ம உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா சார், ஆமா சார்.
அது கிடைச்சிருச்சு அப்படின்னாலே கிட்டத்தட்ட எனி டைம் நீங்க அது கூட இருக்கிற மாதிரி ஒரு தன்மைக்கு போயிருவீங்க.
ஆமா சார்.
இது ரெண்டும் நடந்துச்சுனாலே அதுக்கப்புறம் ஆனா இத பாதுகாத்துக்கணும். எப்ப வேணாலும் நம்ம அகங்காரம் திரும்ப ஆக்குபை பண்ணும். இத பாதுகாத்து வச்சுக்கிட்டா போதுமானது.
ஓகே, ஓகே சார். அதுக்கு என்ன சார் நம்ம டெய்லி அதுட்ட பிரார்த்தனை பண்ணணும்.
பேசினாலே போதும்.
Okay sir, okay. அத காலையில ஒரு பத்து நிமிஷம் பேசுவேன் சார்.
நல்லது.
நைட்டு படுக்கையில ஒரு பத்து நிமிஷம் பேசுவேன்.
போதும், போதும்.
நன்றி சார், நன்றி சார்.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கு சார். ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லது, நல்லது.
நன்றி சார்.
ம். பேசலாம்.
ஆ சார், நான் இப்போ தாங்க சார் உங்கள் கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ம் சார், ஏ ஏதாவது ஒன்று மனசு குழப்பமாவே இருக்குங்க சார். நானும் அதுலேருந்து மீண்டு வரணும்னு எவ்வளவோ நான் முயற்சி பண்ணுறேன்.
ம். எதுக்கு மீண்டு வர முயற்சி பண்றீங்க?
ஃபர்ஸ்ட்டில் அப்பா இறந்துட்டாங்க.
ம்.
அவரை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருந்தோம்.
ம்.
அது வந்து தப்பான ஒரு அவர் வந்து கேன்சரால் இறந்துட்டாரு.
ம்.
அது வந்து கொஞ்ச நாள் ஆக ஆக என் மனசில் ஒரு மாதிரி பயம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. அதை நினச்சி நினச்சி இப்போ வந்து வீட்டில் சூழ்நிலை வேறு மாதிரி இருக்குது. இப்போ எங்கள் வீட்டுக்காரருக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்குது.
ம்.
நான் அது வந்து மீண்டு வரணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி வந்துட்டுருக்கிறேன்.
ம்.
ஆனால் அது அது எப்படி தியானம் பண்ணலான்னா அது சரியாக என்னால் பண்ண முடியலைங்க சார்.
மீண்டு வர்றதுங்கிறது ஏத்துக்கிறதுன்னு அர்த்தம். நீங்க இந்த எண்ணங்கள்ல இருந்தும், உணர்ச்சிகள்ல இருந்தும் தப்பிச்சுக்க முயற்சி பண்ணீங்கன்னா, அப்படி நடக்காது.
ம்.
என்ன நடந்ததோ அத ஏத்துக்கிட்டா மட்டும் தான் நீங்க இதுலருந்து தப்பிக்க முடியும்.
மரணம்ங்கிறதும், அது எந்த வழியில நடக்கணுங்கிறதும் நம்ம கையில இல்ல. அது நெறைய விஷயங்கள் சம்பந்தப்பட்டது. எல்லாருக்கும் ஒரு நாள் அது நடக்கும். நீங்க நானுன்னு இல்ல. அது நிதர்சனம். அது வாழ்க்கை.
சரிங்க சார்.
அத ஏத்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா இருக்கிறவங்கள பார்த்துக்கணும்ல.
ஒருவேள நான் அது இதுன்னு நெனச்சதுனால நம்ம வீட்டுக்கு இப்ப இங்கேயும் பிரச்சனை வந்துருச்சோ அப்படிங்கிற மாரி ஒரு மாரி மைண்ட் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க சார்.
இன்னையோடயாவது அது போகட்டும். நடந்தது எல்லாமே சரிதான்னு விட்டுருங்க. நம்மளால எதையாவது மாத்த முடியுமா? எதுவும் மாத்த முடியாது. ஆனா, நாளைக்கு இருக்கிறத கெடுக்காம இருக்கணும்னா, இன்னைக்கு நடந்தத நம்ம ஏத்துக்கிறத தவிர வேற எந்த வழியும் கிடையாது. நீங்க தியானம் பண்ணாலோ, இல்ல வேற என்ன பயிற்சி பண்ணாலும், உங்களோட இந்த சிந்தனை உணர்ச்சிகள்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியாது. தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரே வழி, என்ன நடந்ததோ, ஆமா காயப்பட்டோம், தோத்து போயிட்டோம். ஏதோ ஒண்ணு பிரச்சனை. நம்ம நெனைச்ச மாரி நடக்கல. அது அப்படியே ஏத்துக்கிறது தான் நல்லது. நீங்க அத செஞ்சா மட்டும் தான் உங்களுக்கு இதுல இருந்து விடுதலை கிடைக்கும். ஏத்துக்கிறதுக்கு பாருங்க. உங்க மனசோட சண்டை போடாதீங்க. அது உணர்ச்சி வரும். எப்படி வராம இருக்கும்? அந்த உணர்ச்சியும் சகஜமா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஒரு மாரி இருக்கும். அப்புறம் அதுவா ரெக்கவர் ஆகும். ஆனா வேண்டாம், நம்ம இப்படி இருக்கக்கூடாது, இப்படி யோசிக்கக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா, அது இன்னும் இன்கிரீஸ் ஆகும். உங்கள மொத்தமா அதிலேயே
ம். நான் அப்படிதாங்க சார் பண்ணிட்டேன். நான் அப்படி பண்ணதுனால தாங்க சார் இன்னும் அதிகமா எனக்கு அந்த தாட் வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ இப்போ இத நிப்பாட்டிடுங்க. அவ்வளோதாங்க. இப்ப நீங்க அக்செப்ட் பண்ணி நிப்பாட்டுனீங்கன்னா, மேக்ஸிமம் ஒரு நாலு நாள்ல உங்களுக்கு ஒரு ரிலாக்சேஷன் வந்துரும்.
ம். சரிங்க சார்.
நல்லது.
ம். சரிங்க சார். Thanks sir.
நன்றி.
ம்.
இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.